Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷன் தான். நம்ம கேப்டன்ஸ் என்ன சொன்னார், கில் என்ன சொன்னார் கேப்டன் மேட்ச்க்கு அப்புறம், அது மட்டும் கடகடன்னு சொல்கிறேன். எப்போது போடுற செக்மெண்ட் தான். நிறைய பேர் கேட்டீங்க. பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe. Right, Harsha Bhogle first கில்லை பார்த்துருவோம். ஜெயிச்ச டீமை கில்ல கேட்டாருன்னா, பா கிராம்ப் மாதிரி இருந்தது பேருக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு பேட்டிங் பண்ணார். ஆமாம், எஸ், கஷ்டமாக இருந்தது. பட் க்ரௌடு வந்து எவ்ரி ரன் சேர் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அந்த பூஸ்ட் போதும், ஈஸி ஃபார் பேட்ஸ்மேன். அது எங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அப்புறம் கேட்டார், சாய் சுதர்ஷனோட நூற்றி ரெண்டு பற்றி என்ன நினைக்கிறேன், ஆஸ் அ கேப்டனா, ஆஸ் அ நான் ஸ்ட்ரைக்கரா, ஆஸ் அ ஆடியன்ஸா, because you got the best seat. ஏன்னா கிரவுண்டில் உனக்கு முன்னாடி தான் அடிச்சிட்டு இருக்காரு. அதை பற்றி சொல்லி, did you enjoy, how much you என்ஜாய்னாரு. அவர் சொன்னார், ட்ரெமண்டஸ் பேட்டிங் பை சாய் சுதர்ஷன். நாங்கள் எப்பப்போ விளையாடுறோமோ பார்ட்னர்ஷிப் நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து செட் பண்ணுறது கிடையாது, டார்கெட் நாங்கள் செட் பண்ணவே இல்லை. நாங்கள் we are playing positive, every பாலை நாங்கள் மெரிட்டில் தான் விளையாடிட்டு இருந்தோம்னாரு. அப்புறம் கேட்டார், இந்த ஐபிஎல்ல பவர் ஹிட்டிங் தான் எல்லாரும் பெரிய பயங்கரமாக அடிச்சிட்டு இருக்காங்க. பட் நீயும் சாய் சுதர்சனும் பவர் ஹிட்டிங் கிடையாது, எலிகன்ட், ஸ்டைலிஷ், இன்னும் டெக்ஸ்ட் புக் ஷாட்ஸ். எப்படி உங்களால் முடியுது, எப்படி புரியலையே சொல்லு, எப்படி விளையாடுறீங்க, எப்படி ஸ்கோருன்னு. அவர் சொன்னார், நானும் சாய் சுதர்சனும் ரொம்ப நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. நாங்கள் ரெண்டு பேரும் ரன்னிங் பிட்வீன் the wicket நல்லாயிருக்கும் எங்களுது. நாங்கள் ரெண்டு பேருமே கேப்பை கரெக்டாக எடுப்போம். நான் லெக்ஸ், நான் ரைட்டு லெஃப்ட்டு அந்த சைடு கேப் நான் பார்த்துப்பேன், இந்த side gap fielder K gap அடிக்கிறது சொல்கிறேன். Not only six போய் அடிக்கிறது, பே கேப்பு நல்லா பிக்கப் பண்ணுறோம். அண்ட் சென்ஸ் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குங்க ரெண்டு பேருக்குள்ள. இந்த டோர்னமெண்ட்டில் போன சீசனும் நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணோம். Partnership was very good. அவர் கூட batting and batting with him and வாட்சிங் his batting is pleasant. என்ன ஒரு காம்ப்ளிமெண்ட்ல சுப்மன். சூப்பர். I'm sure அந்த வேர்ல்டு கப்புக்கு அப்புறம் கேப்டன்சி எல்லாம் மாறிடுச்சுன்னா கண்டிப்பாக இவர் கொண்டு வந்துருவார் சாய் சுதர்சன். சாய் சுதர்சன்லாம் டீமில் இருக்கணும் வேர்ல்டு கப்பில். வேர்ல்டு கப் கூட விட்டுருங்க, நெக்ஸ்ட் இதுக்கு சொல்கிறேன். ரைட், இதை முடி பேசுனது சரிங்களா ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ். அப்புறம் இதான் பெஸ்ட் ஓப்பனிங் டியூ அவங்களுக்கு என்ன நினைக்கிறேன்? ஏன்னா இதான் ஃபர்ஸ்ட் டைம் ரெண்டு பேரும் ஓப்பன் பண்ணியிருக்காங்க இந்த டோர்னமெண்ட்டில். இது முன்னாடி இவர் தான் வந்துட்டு இருந்தார் சாஹா. அண்ட் எவ்வளோ கா நிறைய காம்பினேஷன் ட்ரை பண்ணீங்களா, இது ஒர்க் அவுட் ஆச்சு. அவர் சொன்ன simple ah yeah terms of numbers numbers வந்து பார்த்தீங்கன்னா this is the best, yes it இஸ்னாரு. அப்புறம் உமேஷ் யாதவ் இப்போ நல்லா பவுலிங் போட்டார், okay, but I love the faith. நீ கான்ஃபிடென்ட்டாக மோஹித் சர்மா திருப்பி கூட்டு வந்தேன். அதுவும் எப்போ கொண்டு வந்தேன், பதிமூணாவது ஓவரில் லாஸ்ட் ஃபோர் ஓவர்ஸ் போடுறது ஸ்லாகு. அப்போ தான் உங்களுக்கு பிக் ஹிட்டிங்கு. அந்த இடத்துல கேப்டன்ஸ்க்கு ஒரு கட்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி வேணும். எப்படி அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து மோஹித் சர்மா கொடுத்தா நீ போடுன்னு. ஏன்னா அவர் மூணு விக்கெட் எடுத்தார். நான் சொன்னேன்ல, டேரில் மிட்செல், டூபே இவங்கெல்லாம் அவர் தான், மொயின் அலி அவர் தான் அவுட் பண்ணார். அவர் பதில் சொன்னார், மோஹித் பாய் இதான் ரெஸ்பெக்ட், மோஹித் பாய் டன். இது எங்களுக்கு கடந்த ரெண்டு வருஷமாகவே அந்த மாதிரி தான் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி தராரு. போலிங் ரெவல்யூஷன் அவர் பிரமாதமாக ரெண்டு மூணு ரெண்டு வருஷமாக இந்த டோர்னமெண்ட் ரெண்டு மூணு மேட்ச் வந்து இங்கே எங்கே போச்சு, எக்ஸலன்ட் ரன்ஸ் நிறையா உழுந்தது, பட் எக்ஸலண்ட் போலிங் எல்லா போலருக்கும் தானே உழுதுன்னாரு. ரைட், நீ நினச்சியா கேள்வி கேட்டார் கடைசி கேள்வி, இரநூத்தி முப்பத்தொன்று போதும்னு நினச்சியா சொன்னார் அவர். சொன்ன ஹானஸ்ட்லி இல்லை, நான் இரநூத்தம்பது எய்ம் பண்ணேன். மேட்ச் ஜெயிக்கிறது மட்டும் இல்லை, எங்களுக்கு நெட் ரன் ரேட்டில் ஜெயிக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் குவாலிஃபைக்கு எல்லா மேட்ச் ஜெயிச்சாலும் வாய்ப்பு இருக்கிறதுனால சொன்னார். ரைட், நம்ம என்ன சொன்னார் பாப்பா, ருத்ராஜ் கெய்க்வாட மேட்ச்சு தோத்த உடனே கேட்டது, அப்போ டஃப் லக்கு சொல்லுங்கள் கதை ஸ்டோரி what happen வை அப்படின்னு கேட்டார்.
சொன்னார், ஃபீல்டிங் தான் எங்களை let down பண்ணிடுச்சு, பத்து பதினஞ்சு ரன் ஃபீல்டிங்கில் போயிடுச்சு, அதான் தோத்துட்டு வந்துட்டார். அதாவது ஜடேஜா ரெண்டு ஓவர் தான் போட்டார், அது காரணம் இல்லையா? சாட்னர் ரெண்டு ஓவர் தான் போட்டார், அவரு காரணம் இல்லையா? Suppose to be greatest allrounder in the world. Moeen Ali ஒரு ஓவர் கூட போடல, அதெல்லாம் காரணம் இல்லையா? பதினஞ்சு மிஸ்ஃபீல்டு, அஃப்கோர்ஸ் மிஸ்ஃபீல்டு தப்பு தான், அங்கே தான் நாங்கள் தோத்துட்டோம்னார். ஸோ என்னத்தை சொல்கிறது நான், ஒன்றும் புரியல. And not up to the mark fielding and very good batting G Gujarat Titans. ரெண்டு பேருமே பிரமாதமாக விளையாண்டாங்க. அந்த மாதிரி அடிக்கும்போது ஒன்றும் பண்ண முடியல, we could not control, எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியல, விக்கெட் எடுக்க முடியலன்னாரு. இது நான் சொல்கிறேன், இப்போ ஒரு ட்ரெண்டாக போயிடுச்சு. எதிர் டீம் இந்த மாதிரி ஸ்கோர் பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்களேன், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் எல்லா கேப்டனும் நீங்கள் எடுத்து பாருங்கள், ஒரு பதில் கண்டிப்பாக இருக்கும். என்னென்னா they played very well, நல்லா விளையாண்டவங்களும் நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும். அதுக்காக அவங்களால இவ்வளோ இப்போ ஃபேன் வந்து உட்காந்துட்டு போய் அப்ரிஷியேட் பண்ணுவாங்க கூப்பிட்டுருக்கு, we Khan do any thing. நிறைய பேர் கேஎல் ராகுல் கூட சொன்னார் அன்றைக்கி எஸ்ஆர்ஹெச் விளையாடும் போது. பட் நான் என்ன கேட்குறேன், உங்ககிட்ட ரிசோர்ஸ் இருக்குது, come with plan A B சின்னு இருக்கார்ல பின்னாடி பிராவோ தானே போலிங் கேப் கோச் உங்களுக்கு, எப்படி எல்லாருக்கும் இவ்வளோ ரன் விழுவுது? சிமர்ஜித் சிங் சுத்தம் அறுபது அந்த மூடில் இருக்காங்க. இவ்வளோக்கும் ஒரு ரசல் அடித்தாலோ இல்லை ஆண்ட்ரி கிளாசன் அடிக்கிறாரு, டிராவல்ஸ் ஹெட்டும் பரவாயில்ல, Sai Sudharsan and Shubman Gill text book shots எல்லாமே அடிக்கிறாங்க. நீங்கள் இப்போ பிளான் இல்லாமல் வந்தால் அப்புறம் என்ன பண்ணுறது? இப்படி தான் கேப்டனுக்கு வர வர இதை சொல்கிறாங்க. அது ஒரு அந்த லேம் எக்ஸ்கியூஸ் சொல்கிறது, பால் பழசாயிடுச்சு, டியூ ஆயிடுச்சு, spinners out of the game, ஏன்னா we have to upload எதிர் டீமு. ஓ இப்படி பண்ணால் resource, use your resources, batting order mess, confusion, இதுதான் அங்கே நடந்தது. கிட்ட கூட போக முடியல உங்களுக்கு ஸ்கோரு கிட்ட. எனிவே அப்புறம் கேட்டார், அப்புறம் என்னவா நீ ட்ராவலிங் வேறு நாளை, அதான் நாளைக்கு, அதான் நேற்று சொன்னது, அது ஞாயிற்றுக்கிழமை மூன்றரை மணிக்கு மேட்ச்சு சென்னையில், ரெடியா? நான் ரெடி, நீ ரெடியா? அது மாதிரி கேட்டேன் ரெடியான்னு. அவர் சொன்னார், ஆமாம் ஃப்ளைட்டு நாளைக்கு, அதை நீங்கள் ஏறி இருக்கணும், உங்கள் ஃப்ளைட்டு டஃப் தான் பிளேயிங் மூன்றரை மணிக்கு, அதுவும் சென்னை சேப்பாக்கல, அதுவும் பெஸ்ட்டு சைடு ராஜஸ்தான் அது ஒத்துக்கிறாரு. ஸோ இப்போ பிடிக்க போடுறாரோ பெஸ்ட்டு சைடுன்னு போஸ்ட் மேட்சில் சொல்கிறதுக்கு ஏதாவது முன்ன பின்ன ஆச்சுன்னா ரிசல்ட்டு இப்பயே சொல்லிட்டாரு பெஸ்ட்டு சைடு ராஜஸ்தான் ராயல், அது எல்லாருக்கும் தெரியுமே. நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க டெல் that. அப்புறம் டோர்னமெண்ட்டில் இருக்கிறதுக்கு நாங்கள் நெக்ஸ்ட் ரெண்டு மேட்ச் ஜெயிச்சே தான் ஆகணும்ப்பா, என்ன ஒரு கண்டுபிடிப்பு இல்லை சொன்னார் அவர். இவ்வளோதான் சிம்பிளாக பேசினார். கேள்வி கேட்டவருக்கு சரி நீ கிளம்பு அப்படின்ற மாதிரி ஓகே பெஸ்ட் ஆஃப் லக்குன்னு அனுப்பிச்சார். எனக்கு ரெண்டு கேள்வி தான் அவர்கிட்ட, இதுதான் அந்த ரெண்டு கேள்விகளும் ரெண்டு வாட்டி சொன்ன பதில். எதிர் டீம் நல்லா விளாண்டா கை தட்டணும், தட்டிகிட்டே இருங்க கையை, க்ரௌடு வந்து நிற்கும். நாளைக்கு மூன்றரை மணிக்கு பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ரைட், ஆதவங்க அதனால தான் வருத்தமாக சொல்கிறேன். அந்த எந்த டீம் ஜெயிச்சா என்ன, one team has to win, one team has to lose, the manner you lose, அந்த எக்ஸ்கியூஸ் you give. ஏன்னா என்ன பேசணும் இப்போ போஸ்ட் மேட்ச்சில், accept the defeat, we didn't bat well, bowler okay இரநூத்தி அறுபத்தாறு சேஸ் பண்ணல பஞ்சாப், அவர் தான் சொன்னாங்களா we appreciate த பேட்டிங்னு? இல்லை இல்லை நீங்களா யார் எடுத்து போய் சேஸ் பண்ணல, because batting order you messed it up. Shivam Dube ஆறாவது நம்பரில் அமிச்சுன்னா இதுதான் ஆகும். எனிவே இதுதான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பார்த்தீங்களா ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ், உங்கள் ஒப்பீனியன் எங்கே மேட்ச் எங்கே தடம் புரண்டுச்சு அதெல்லாம் சொல்லுங்கள். நானும் தட்டி பேச தெரிஞ்சுக்கிட்டோம். குறிப்பாக நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.